Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தில் தாழ்புழுவோட பிரச்சனை ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கு, அதுக்கு ஏதாவது சரியாக மருந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரீமியம் விவசாயிகள் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க சின்ன வெங்காய சாகுபடியில் இப்போ இருக்கக்கூடிய பட்டத்துக்கு ஆடி ஆவணி இந்த பட்டத்துக்கு தேவையான இன்புட்ஸில் நிறைய இடங்களில் வந்து புழுவை கண்ட்ரோல் பண்ண முடியாத விவசாயிகள் தடுமாறுறாங்க. ஸோ அதை எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தா முழுக்க பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலில் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை வெங்காய விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to sir welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். வெங்காயத்தில் பர்டிகுலராக சின்ன வெங்காயம் அப்படிங்கிறது தாராபுரம், பல்லடம், உடுமலை, காங்கேயம் இந்த ட்ராக்கில் அதிகமாக வரும். டவுன் சவுத்தில் பர்டிகுலர் இடங்களில் தமிழ்நாட்டில் பரவலாக எல்லா மாவட்டங்களுமே வந்து சின்ன சின்ன ஏக்கரேஜில், பெரிய ஏக்கரேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நமக்கு துறையூர் ப்ளஸ் வந்து பெரம்பலூர், அரியலூர் இந்த ட்ராக்கில் கொஞ்சம் அதிகமாக வரும். அதை விட்டா திருப்பூர், தாராபுரம், பல்லடம், உடுமலை அந்த பக்கம் கோயம்புத்தூர் ட்ராக்கில், திண்டுக்கல்ல, தேனியில் இப்படி வரும் அதிகமாக. ஸோ இப்போ இருக்கக்கூடிய பட்டத்து முன்னாடி தான் வந்து ரெகுலராக ப்ரைஸ் இருக்கப்போ வந்து வருஷம் நாலு பட்டம் அஞ்சு பட்டத்துக்குமே வந்து வெங்காயம் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அங்கங்கே கொஞ்சம் ஸ்கேட்டராக வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய பட்ட படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெங்காயத்தில் நுனிப்புழு, தாழ்புழுன்னு சொல்லக்கூடிய, இப்போ மேலே படத்தை காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி தாழ்புழு அப்படின்னு சொல்லக்கூடிய புழு பார்த்திங்க அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து வெறும் பர்ஃபெக்ட் சூப்பர் இல்லைனா வந்து கூட அது கூட ப்ரொக்ளைம் எமாபடி டெக்னிக் இருக்கு இல்லையா, எமாபடி மென்சோட அஞ்சு பர்சன்டேஜில் ஒரு கிராமும் லிட்டருக்கும் பர்ஃபெக்ட் சூப்பர் ஒரு லிட்டருக்கு மூணு மில்லி இதை மட்டுமே கலந்து கொடுத்தாலே நல்லா கண்ட்ரோல் ஆச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா மேக்ஸிமம் போய் மிஞ்சி மிஞ்சி போனால் மேக்ஸிமம் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா ஃபேம் யூஸ் பண்ணுவாங்க. ஃபேம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ளூபெண்டமின் அப்படிங்கிற பேரில் பேயர் கிராப்ஸின் அப்படிங்கிற நிறுவனத்தில் வரும். லிட்டருக்கு அஞ்சு மில்லி அப்படிங்கிறது அதை மட்டும் ஊற்றி அடித்தாலே போதுமானது, நல்ல கண்ட்ரோல் இருந்தது. இப்போல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய கொடுத்து பார்த்ததுக்கப்புறம் கேட்கல. ஏன்னா நிறைய கிளைமேட் மாறுறது, பகலில் ஹீட்டாக இருக்குது, நைட்டில் ஒரு மாதிரி சில் கிளைமேட் இருக்குது, திடீர்னு மழை பெய்யுது, இந்த மாதிரி மாறி மாறி கிளைமேட் வரதோட எஃபெக்ட்னால புழுக்களோட ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாகிடுச்சு. இதை கண்ட்ரோல் பண்ணுறது விவசாயிகளுக்கு பெரிய சவாலாக இருக்குது. இது என்ன மருந்து அடிக்கிறது மூலமாக கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு இருபது நாட்களுக்குள்ள பயிராக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரொக்ளைம் ஒரு கிராம், எமாடிமென்ஸ் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம், அது கூட பார்த்தீங்கன்னா ஃபேம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அங்கேருந்து நீங்கள் கலந்து கொடுக்கலாம். ஃபேமு கூட ப்ரொக்ளைம் போகும்போது ஒரு நல்ல கண்ட்ரோல் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஹெவி டோஸ் என்ன போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோரஜனு ப்ளஸ் வந்து கிரேசியா கூட போகிறாங்க. ஏன்னா பேனுக்கு தொலை கூட அதில் ஹெவியாக போகிறது. கிரேசியா வந்து ஒரு தண்ணிக்கு ஒரு மில்லி கொடுத்தாலே போதும், ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் எந்த கண்ட்ரோலாக இருந்தாலும் எட்டு நாள் வரைக்கும் தான் அதிகபட்சமாக இருக்கும். திருப்பி ரிப்பீட்டடாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நைட்ரஜன் சார்ந்த உரங்கள் போடுறத அந்த டைமில் குறைச்சிக்கிறது பெஸ்ட். இப்போ ஆன்லைன் மாதிரி யூரியா நீங்கள் போட்டிங்க, இல்லை அமோனியம் சல்பேட், அமோனியம் குளோரைடு இந்த மாதிரி உரங்களை அந்த மாதிரி புழு இன்ஃபெக்ஷன் இருக்க டைமில் நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா மேற்கொண்டு புழுவோட எண்ணிக்கை அதிகமாகும். ஏன் அப்படின்னா யூரியா, நைட்ரஜன், அமோனியாக்கல் நைட்ரஜன் உள்ளே இருக்கிறதுனால சல்பேட்டு, அமோனியம் குளோரைடு இந்த மாதிரி உரங்களில் அமோனியாக்கல் நைட்ரஜனோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து தாவரத்தால் உட்கிற பட்ச செடி டக்குன்னு பச்சை கட்ட ஆரம்பிச்சிடும். நார்மலாகவே எந்த செடியாக இருந்தாலும் ஓவராக பச்சை கட்டுச்சுன்னா பூச்சி புழுவோட தொல்லை அதிகமாகும். ஸோ புழுக்கள் க பயிரில் இருக்கும்பொழுது நல்ல கண்ட்ரோலுக்கு வராத வரைக்கும் நைட்ரஜன் சார்ந்த உரங்களை அதிகமாக போடுறதை குறைச்சிக்கணும். அதுக்கு பதிலாக மேலே யூரியா நானோ யூரியாவோ இல்லை நானோ டிஏபியாவோ இல்லை வந்து லிக்விட் பொட்டாசாவோ லிக்விட் சியனாவோ லிக்விட் நைட்ரஜனாவோ இந்த மாதிரி லிக்விடில் நீங்கள் உரங்களை மாற்றி கொடுக்குறது பெஸ்ட்டு. ஸோ நைட்ரஜன் சார்ந்த உரங்களை டக்குன்னு ஒரு தாவரம் உறிஞ்சிக்கிட்டு எடுத்துக்கூடிய உரங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். ஏன்னா புழுவுக்கு மருந்து கேட்டால் நீ உரத்தை பற்றி சொல்கிற அப்படின்னு யோசிக்க வேணாம். ஸோ நீங்கள் புழுவுக்கு மருந்து அடிக்கிறதுங்கிறதும் உரம் போடுறதோட இன்டர்ரிலேஷன்ஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து அங்கே பாட்டு மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும், கீழே யூரியாவை கொட்டிக்கிட்டே இருக்கும், தாள் வளரல தாள் வளரல புழு தின்னு பிடிச்சி அப்படின்னு. ஸோ யூரியா நீங்கள் கொட்ட கொட்ட நைட்ரஜன் சார்ந்த உரங்களை கொட்ட கொட்ட ஆல் நைட்ரஜன் கொட்ட கொட்ட டக்குன்னு வந்து செடி பச்சை கட்டும், உடனே புழுவோட தாதிக்கம் அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிரேசியா யூஸ் பண்ணலாம், இல்லை டெலிகேட் யூஸ் பண்ணுறாங்க, சில டைமில் ஸ்பினோட்ரம் கூட யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்க நிலமையில ஸோ புழுக்கெல்லாம் வந்து நம்ம ஃபேம் அடிச்சதே அதிகபட்சமாக இருந்தது. ஸோ இப்போ வந்து இந்த மருந்து உபயோகப்படுத்த வேண்டிய கட்டத்தில் இருக்குது. சேம் சைடு நைட்ரஜன் சார்ந்த உரங்களை குறைச்சிக்கிட்டு இப்போ நான் சொன்ன மருந்துகளை நீங்கள் உபயோகப்படுத்தும் மூலமாக வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிட முடியும். ஸோ இந்த முறைகள் வந்து நிறைய இடங்களில் பார்த்திங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு வந்து புரியலை. ஸோ இதெல்லாம் ஹெவி டோஸ் போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் ப்ரொஃபெக்ஸு கியூரோகிரானு இதவே திருப்பி திருப்பி அடிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ப்ரொஃபெக்ஸோ கியூரோகிரானோ இதெல்லாம் வந்து ப்ரொஃபனோஃபாஸ் அந்த குரூப்பை சேர்ந்தது, ஆர்கனோஃபாஸ்பரஸ் கெமிக்கலை சேர்ந்தது. ஸோ ஒரு கடத்துக்கு மேலே போகும்போது பிளான்ட் வந்து ஸ்டெரலாக வாய்ப்பு இருக்கும். ஒரு கடத்துக்கு மேலே போகும்போது பிளான்ட் வந்து திருப்பி என்ன மருந்து கொடுத்தாலும் கேட்காது அப்படிங்கிற சூழ்நிலை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். ஸோ தாவரத்தோட எதிர்ப்பு சக்தியை ஃபாஸ் அப்படின்னு முடிக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாமே வந்து குறைக்கக்கூடியதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ நைட்ரஜன் சார்ந்த உரங்களை போடும்பொழுது கவனமாக இருங்க. நான் சொன்ன இந்த ஒரைசான் அந்த ஃபேம் டெக்னிக் இருக்கு இல்லையா, ஃப்ளூ பண்ண அந்த டெக்னிக்காக இருந்தாலும் சரி, இல்லை கோரஜன் டெக்னிக்காக இருந்தாலும் சரி, இல்லை கிரேசியா கூட லிட்டருக்கு ஒரு மணி போகலாம். இது கூட ப்ரொக்ளைம் நீங்கள் சேர்த்து அடிக்கிறது மூலமாக நல்ல கண்ட்ரோல் கிடைக்குது அப்படிங்கிறத நான் நிறைய இடங்களை பார்க்குறேன், நானும் விவசாயிகளுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை வெங்காய விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாகவும், கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படிங்கிற இணையதள ஒரு ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படிங்கிற ஒரு மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவும் விவசாயிகளுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நாங்கள் சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் ப்ரீமியம் மெம்பர்ஷிப், நார்மல் மெம்பர்ஷிப் அப்படிங்கிற பேரில் ஒரு இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் யூடியூப் விவசாயியோட குழுவில் பயணிச்சிருக்காங்க. நீங்களும் யூடியூப் விவசாயியோட விவசாயியாக மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே லிங்க் உள்ள வந்துருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.